வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ஆஃப்டர் ஏரில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஏர்னா நிறைய பேருக்கு என்னதுன்னு தெரில. அதாவது நான் விளக்கமாக சொல்கிறேன். raw நடந்து முடிஞ்சிட்டுல, அப்போ கடைசியில் நமக்கு எப்படி காட்டினாங்க, ரெண்டு டீமும் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி. அதுக்கப்புறமா என்ன நடந்தது காட்டல. அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. அதை அந்த ஆடியன்ஸ் மட்டும் தான் பார்ப்பாங்க. அதில் சில பேர் கேமரா மூலியமாக எடுத்திருப்பாங்கல்ல, அதில் என்ன நடந்தது அப்படின்னு அதை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. கடைசியாக நம்ம பார்த்துருப்போம் brocklesnar, Bron Breakker, Drew McIntyre, Logan Paul. இந்த பக்கம் C M Punk, Jimmy Uso, Jey Uso, Drew McIntyre, Roman Reigns, Cody Rhodes. இவங்க பத்து பேரும் நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டிருப்பாங்க. அத்துடன் பார்த்தீங்கன்னா தொடரும் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சிட்டானுங்க. நம்மள சில பேர் காண்டாயிருப்பாங்க, என்னடா இது நல்லா சண்டை போடுறானுங்க, கடைசியில் பார்த்தா இப்படி தொடரும்னு சொல்லி போட்டுறானுங்கன்னு. ஏன்னா இந்த ஃபைட்டை நம்ம டிவியில் பார்க்குறவங்க வார் கேமில் தான் பார்க்கணுமா, அது வரைக்கும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் off air இல் ஃபேன்ஸ் என்ன தான் நடக்குன்னு சொல்லிடுவாங்கல்ல, மொபைல் வச்சுருக்காங்க, அப்படி நல்லா டேக் பண்ணிடுவாங்க. அதில் ஒவ்வொருத்தரையும் Roman Reigns டீம் மெம்பர்ஸ் தான் அடித்து ஓர விட்டுருக்காங்க. அதாவது ரெண்டு டீம் மெம்பர்ஸும் மாறி மாறி அடித்தாங்கல்ல. கடைசியில் Roman Reigns டீமில் இருக்கிற Cody Rhodes, C M Punk, Jimmy and Jey Uso. Actually இந்த டீம் வந்து நான் Roman Reigns டீம்னே சொல்லக்கூடாது, ஏன்னா யார் லீடர்னே தெரில. பொதுவாக நம்ம ஃபேஸ் டீம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஃபேஸ் டீமில் இருக்கிற அஞ்சு பேரும் ஹீல் டீமில் இருக்கிற விஷன் டீம் எல்லாத்தையும் அடித்து ஓர விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா ஆட்டோகிராஃப் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டீம் வாங்குறாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு, பேசாமல் போக வேண்டியதானே. நம்ம Roman Reigns குசும்பு மன்னனாச்சே, இவங்கெல்லாம் போயிட்டாங்க. லோகன் பால் மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் மாட்டிக்கிட்டாரு. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சரி தவிச்ச வாய்க்கு நம்ம பிரைம் வாட்டரை குடிக்கலாம்னு சொல்லிட்டு பிரைம் வாட்டரை குடிச்சிட்டு இருக்காரு. அண்ணன் எல்லாரையும் கூப்பிட்டாரு, எப்பா அவன் பிரைம் வாட்டரை குடிச்சிட்டான், தெம்பா இருக்கான், வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது ஜாதினா மதம்னா பிரிஞ்சு போவாங்க, தேசம் அப்படின்னு சொல்லிட்டா ஒன்று சேர்ந்துடுற மாதிரி லோகன் பால் அடிக்கிறதுக்காக இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. அது உண்மையிலேயே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த பக்கம் Drew McIntyre, Brock Lesnar, Bronson Reed, Bron Breakker இவங்கெல்லாம் கூட்டிட்டு பால் ஹேமன் போயிட்டாரு. லோகன் பாலை மறந்துட்டாரு. லோகன் பால் தனியாக ரிங்கில் மாட்டிட்டாரு இவங்க அஞ்சு பேருக்கிட்ட. என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கோடி ரோட்ஸ் சும்மாவே வெளுத்து வாங்குவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஷன் டீம் மேலேயும் ட்ரூ மாக்கின்டர் மேலேயும் கடுப்பில் இருக்கிறாரு, இவர் மேலேயும் கடுப்பில் இருக்கார். அதனால் லோகன் பாலுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு ஃபினிஷரை போட்டு முடிச்சிட்டாரு. நம்ம cm punk இருக்கார்ல, நக்கல் மன்னனின் நக்கல் மன்னன், சரியா நக்கல் மன்னன். என்ன பண்ணுறாரு தெரியுமா? மக்களை பார்த்து எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு? அவர் எழும்பணுமா, அடுத்து மீண்டும் அடி கொடுக்கணுமா.
உண்மையிலேயே பிரைம் வாட்டர் குடிச்சு தெம்பு வந்துட்டு போல இருக்குங்க. இதுக்கு தான் பிரைம் வாட்டர் கொடுங்க, நல்லா அடி வாங்குங்கன்னு சொல்கிறாரோ. அடுத்து நம்ம ரோமன் அண்ணே ரெடி ஆகிட்டார். ஏன்னா அவர் தானே இவனை அடிக்கணும்னு சொல்லிட்டு ரிங்கு கூப்பிட்டு வந்தார். cm punk கொழுப்பை பார்த்தீங்களா, எங்கே போய் எப்படி நிற்காருன்னு வேடிக்கை பார்க்கறத பற்றியலா. ஆ நம்ம இங்கே Roman Reigns வர கரெக்டாக நச்சுன்னு Roman Reigns பார்த்தீங்கன்னா லோகன் பாலுக்கு ஒரு ஸ்பியரு. உண்மையிலேயே பிரைம் வாட்டர் குடித்தா தெம்பு வரதான் செய்யுமோ? ஏன்னா இத்தனை அடி வாங்கியும் செவ்வாழை உயிரோடு இருக்கிறான்னா யோசிச்சு பாருங்களேன். மண்டையில் ஒரு தட்டு நம்ம cm punk அந்த கேப்பில். எப்படிப்பட்ட லோகன் பால்! உண்மையிலே லோகன் பால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட்டான ஆள் தான். ஆனால் இன்றைக்கி அவரை பொம்மை செஞ்சு விட்டாங்க, இந்த பொம்மையை வச்சு அடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் லோ இன்னும் உடலை cm punk எல்லாம் சேர் பண்ணுங்க சேர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அதான் செத்து போச்சே, செத்து கீழே வந்துருச்சு. இன்றைக்கி raw ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் மேட்ச்சில் யாரெல்லாம் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லும்போது ட்ரூ மெக்கின்டயர் எப்படியோ இன்றைக்கி பங்கேற்க வச்சுட்டாராம். அவருக்கு பார்ட்னர் யார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம லோகன் பால் சொல்லியிருப்பார், brocklesnar தானே ட்ரூ மாக்கிண்டரோட பார்ட்னர். ஆக்சுவலி அப்படிலாம் நடந்துருந்தா இன்றைக்கி யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கணும். அப்போ பிரான் பிரேக்கர் இல்லை பிரான்சன் ரீட் அப்படின்னு சொல்லும்போது ஏப்பா அவங்கள ஏன்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்க? நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நம்ம பார்லிமெண்ட்டுக்கு ப்ரான் அப்படின்னு ஆரம்பிக்கிற எழுத்து தான் பிடிக்குது. சி நான் அந்த நிலத்தில் சொல்லலை, Bron Breakker, Bronson Reed, Brock Lesnar இந்த மாதிரி எழுத்துக்கள் தான் அவனுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது. ஏன்னா மூணு இப்போ அவர்கிட்ட இருக்க மூணு பேரும் அந்த மாதிரி லெட்டர்ஸ் இருக்கிறவங்க தானே. பேசாமல் பிரான்ஸ் அப்படின்னு வச்சிடலாம் எங்கள் டீம் பேர் பிரான்ஸ் அப்படின்னு. அது கெட்ட வார்த்தையில் வருது, சரி அதை விட்டது இல்லைங்க. நம்ம லோகன் பால் மேலே நம்பிக்கையை வச்சு நீ தான் சண்டை போடணும்னு சொன்னார். அவருக்கு ஏற்ற மாதிரியே லோகன் பால் இன்னைக்கு அட்வான்ஸ் மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். வின் பண்ணதுக்கு அப்புறமா உன் வேலை முடிஞ்சுன்னு சொல்லி கலத்தி விட்டானுங்க பாருங்களேன். நான் இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இன்றைக்கி raw ஆரம்பிச்ச உடனே Roman Reigns வந்திருப்பார். குறுக்கால வந்து Cody ரோட்ஸ் ஒன்னெல்லாம் நம்ப முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸையே குத்தம் குரல் கண்டுபிடிச்சிருப்பார். அதாவது நெத்திக்கண் குரு துறந்திலும் குச்சம் குச்சமே அப்படிங்கிற மாதிரி இவர் என்னதான் பார்த்தீங்கன்னா ரோமனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் cm punk வந்து அதை நெகட்டிவாகவே பே பேசியிருப்பார். அதுலேயும் குறிப்பாக இந்த டீமோட லீடர் வந்து கோடி கிடையாது நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸை நம்ப முடியாது. Cody ரோட்ஸ் என்ன சொல்லியிருப்பார், ரோமன் ரெயின்ஸை நம்பலாம், போன தடவை என் கூட டீம் அப்பாக இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் வெற்றி பெற்றோம், அவன் வார்த்தைகளில் உண்மை உண்டு அப்படிங்கிற மாதிரி Cody ரோட்ஸ் சொல்லியிருப்பார். ஆனால் cm punk எப்படி சொல்லியிருப்பார், அவன் ஒரு ஃப்ராடுக்கார பையன், அவன்லாம் நம்ப முடியாது, அவன் எப்போ பார்த்தாலும் எப்படி வேணாலும் மாறுவான், இப்படி தான் நான் நீயாச்சும் பரவாயில்ல, நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக வந்தேன், கடைசியில் என்னையே முதுகில் குத்திட்டான், அவனை நம்ப முடியாதுன்னு. ஆனால் ரோமன் சிம்பிளாக சொல்லிட்டார், எனக்கு ஒன்றையும் முடிக்காது ஒன்றையும் முடிக்காது, ஆனால் ரெண்டு பேருடைய ஈகோக்காகலாம் நான் சண்டை போட வரல, நான் என்னுடைய ஃபேமிலிக்காக வந்தேன், ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸுக்காக வந்தேன் அப்படிங்கிறத ஓப்பனாகவே சொல்லியிருப்பார். போகிற போக்கில் ஒரு வார்த்தையும் சொல்லியிருப்பார், அந்த டைட்டில் உங்கள் ஷோல்டரில் கிடக்கிறத காட்டிலும் என் ஷோல்டரில் இருக்கும்போது தான் மதிப்பாக இருந்தது, உங்கள்கிட்டலாம் இருக்கும்போது மதிப்பாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக பார்த்தீங்கன்னா Roman Reigns சொல்லிட்டு போன விஷயம்லாம் இன்றைக்கி ரால பெரிய லெவலில் பேசு பொருளாக இருந்தது. இது இன்றைக்கி raw ஆரம்பிக்கும் போது இவங்க மாற்றி மாற்றி சண்டை போட்டது.
இதுவே raw முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு விஷயம் நடந்ததுங்க. அதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆக்சுவலி பிரேம் ஓனர் வந்து லோகன் பால், உங்களை எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரேம் பாட்டிலில் ப்ரொமோட் பண்ணதுக்குன்னு தன்னுடைய வாழ்க்கையே அப் அர்ப்பணிக்கிறாரு. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இந்த பிரேமை வச்சும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்னப்பா சம்பவம் கேட்டிங்கன்னா, அதாவது எதுக்காக ஒன்று சேர்றாங்களோ Roman Reigns, Cody Rhodes and C M Punk, இவங்க மூணு பேர் ஒன்று சேருவாங்களா? மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்துக்காக ஒன்று சேர்ந்துட்டாங்க. எதுக்கு தெரியுமா? லோகன் பாலை அடிக்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் லோகன் பாலோடைய அந்த ட்ரிங்க் வந்து எனர்ஜி ட்ரிங்க் தானே. ஏன்னா அத்தனை அடி வாங்கி உயிரோடு இருக்காருல, அப்போ ஹீரோ லோகன் பால் தான்ப்பா. அத்தனை அடி வாங்கி கெத்தா நிற்காரு பாருங்களேன். ஏன்னா அடி வாங்குறதுக்குன்னு ஒரு திறமை வேணும்ல, தெம்பு வேணும்ல, அது வாங்கி நிற்கார்ல. அதனால் அவர் பெரிய ஆள் தான். அதனால் அவருடைய பிரேம் பாட்டில் எடுத்து ஒவ்வொருத்தரும் பாருங்க, நான் பாருங்க ஒரு காலத்தில் எப்படி சண்டை போட்டுட்டு இருந்தானுங்க அவனுங்களும், ஒவ்வொரு மூலையில் ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிட்டு கிடிச்சிட்டு கிடந்தானுங்க. இப்போ பாருங்க பிரேம் பாட்டில் எடுத்து சியர்ஸ் சியர்ஸ் குடிங்க. ரோமனை பாருங்க குலுக்கிறாரு, குலுக்கல் போட்டி. அதாவது இந்த லோகன் பாலை அடிக்கிறதுக்காக மட்டும் C M Punk, Cody Rhodes, Roman Reigns மூணு பேரும் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அதை கொண்டாடும் விடியமாக மூணு பேர், நாலு பேரா சரி அஞ்சு பேரும் அந்த பிரேம் பாட்டில் எடுத்து குடிச்சிருக்காங்க. இந்த செக்மெண்ட்லாம் நம்ம ஷோவில் நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், அலற விட்டுருப்போம்ல. ஆனால் டபிள்யூ வந்து இதை டிவியில் ஆஃப் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் என்னுடைய நண்பர்களுக்கு நான் இருக்கிறேன். சில பேருக்கு தம்பியாக இருக்கலாம், சில பேர்களுக்கு நான் அண்ணனாக இருக்கலாம், சில பேர்களுக்கு மாமாவாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம். உங்களுக்கு நான் இதை தெரியப்படுத்திட்டேன். மாமான்னு சொன்னோன்னு அந்த மாதிரிலாம் நினச்சிடாதீங்கப்பா. சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப்.